எம்முயிர் தமிழ் காக்க தம்முயிர் இந்த மொழிப்போர் மறவர்களுக்கும் தமிழ்நாட்டு எல்லை மீட்க காக்க போராடிய எல்லை மீட்பு போராளிகளுக்கும் தமிழ்நாடு என்று என் தாய் நிலத்திற்கு பெயர் சூட்ட காரணமாக இருந்த நம்முடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்களுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நவம்பர் ஒன்று இது தமிழ்நாட்டு நாள் இன்று எங்கோ ஒரு ஓரத்தில் தமிழ்நாட்டு நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம் நாளை இந்த நாடெங்கும் கொண்டாடுகிற ஒரு அரசு பெருவளாகவாக மாற்றுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் நாம் ஏற்போம் என்னுடைய தாயக கொடியை தமிழ்நாட்டு கொடியை நான் உருவாக்கவில்லை முதன் முதலில் நான் ஒன்றும் இயந்தவில்லை இந்த கொடியை உருவாக்கிய பெருமக்கள் நமது முன்னவர்கள் கொடிக்கு உரியவர்கள் நமது மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் அந்த கொடியிலே வில்லம்பு மீன் புலி சோழனுடைய புலி பாண்டியனுடைய மீன் சேரனுடைய வில்லம்பு தமிழ் முன்னவர்களினுடைய கொடியின் அன்பு தம்பி தங்கைகளே அருமை பெற்றவர்களே எல்லாமே ஒரு பாய்ச்சலில் இருக்கும் அது அம்பு பாயும் புலி பாயும் மீன் துள்ளி பாயும் தமிழ் முன்னவர்களின் கொடி பாய்ச்சலிலே இருக்கும் அதிலே ஒரு சூரிய வட்டம் இருந்தது வானை குறிக்கிற நீல வண்ணம் இருந்தது கடலை குறிக்கிற நீல வண்ணம் இருந்தது அது நம்முடைய புரட்சி பாவலன் அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவவாய் இது கடல் வான் நிலம் எல்லா இடத்திலும் உனது அதிகாரத்தின் நிறுவனா என்று அவர் சொன்ன பாக்களுக்கு ஏற்ப இந்த தமிழ்நாட்டு கொடி வடிவமைக்கப்பட்டிருக்கும் வடிவமைத்த பெருமக்கள் நம்முடைய எல்லை போராளி மாப்போ சிவஞானம் ஐயா சி பாதித்தனர் போன்ற பெருமக்கள் எல்லாம் அதை உருவாக்கி இன்றைய மாநகராட்சி கட்டடமாக இருக்கிற ரிப்பன் பில்டிங் என்று இருக்கிற அந்த அலுவலகத்தில் அந்த கட்டடத்திலே பல ஆண்டுகள் இந்த கொடியை ஏற்றி பறக்க விட்டார்கள் பின்னால் நான் வந்து சிறிய திருத்தம் செய்தேன் மீன் மீன் போல் அல்ல அது ஒரு போல இருந்தது அதை மீனாக்கினேன் புலி அதுக்கு திருத்தங்கள் கொடுத்தேன் சூரிய வட்டத்தின் மேலே இளங்கதிர் கோடுகளை கிழித்தேன் சின்ன சின்ன மாறுதல்களை நான் செய்தேன் அவ்வளவுதான் ஆனால் இந்த தமிழ்நாட்டு கொடியை நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கும் ஏற்றவிட விட மாட்டேங்கிறீர்கள் தடுக்கிறீர்கள் இன்று கூட நாங்கள் ஏற்ற இருந்த கொடியை நீங்கள் தடுத்து விட்டீர்கள் சேலத்திலே நான் ஏற்றியதற்காக மீது வழக்கு போட்டீர்கள் ஆனால் எழுதி வைங்கள் பெருமக்களே ஒரு நாள் இந்த தமிழ்நாட்டு கொடியை கோட்டையில் நான் ஏற்றவில்லை என்றால் என் தேசிய கொடியை தான் இந்திய நாட்டின் கொடியை நான் ஏற்றுவேன் இந்த காலத்தை நான் உருவாக்குவேன் உறுதியாக உருவாக்குவேன் இது வீண் பேச்சு அல்ல வெற்றி பேச்சு அல்ல வெற்றி பேச்சு உறுதியாக செய்வேன் உறுதியாக செய்வேன் தெருவுக்கு தெரு பறக்க விடுவேன் நீ ஒன்னும் என்னோட சேர்ந்து வணக்கம்தான் வணக்கம் தான் போடணும் ஒன்னும் நீ கன்னடர்கள் ஒரு போராட்டம் காவிரியில் தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க கூடாது என்ற போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் எல்லா கட்சி கொடியும் இறக்கி விடுவார்கள் கன்னட கொடியை மட்டும்தான் தூக்கி கொண்டு வந்து போராடுவார்கள் பெருமக்களே கன்னட கர்நாடகாவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களுடைய வாகனங்களில் கனட கொடியும் இந்திய கொடியும் சேர்ந்துதான் பிறக்கும் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டுமானால் போய் பெங்களூரில் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க அவர்களை ஒன்றும் கேட்க மாட்டார்கள் ஆனால் நாம் கொடி வைத்தால் அவர்களுக்கு கொடி நடுங்கும் அவர்களுக்கு அப்போ என்ன மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு புன்னகை ஒரு இது அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும் அந்த பயம் இங்கே தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டிற்கு பெயர் வைத்தது நான் கூட கேட்டேன் நீங்க ஆப்பிரிக்கா ஆஸ்திரியலாக வைக்கல இல்ல தானே தமிழ்நாடு பெயர் வச்சிருக்கிறீங்க இமில்கடல் கடல் வேலி தமிழ்நாடு ஆகிய என்கிறது தென் நாடு என்று பாடுது சிலப்பதிகாரம் தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு என்று பரிபாடல் பாடுது தண்டமிழ் தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு அகங்ககம் என்று உங்களுக்கு பரிபாடல் பாடுது பகிர ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை இமை வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று சிலப்பதிகாரம் படுது புதிதாக நாங்கள் இல்லை வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தொல்காப்பியம் பாடுது நம் நாடு யாதனில் தமிழ்நாடு என்றல் என்று தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய இளம்புரணரார் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள் என் நாடு என் உன் நாடு எது என்றால் தமிழ்நாடு என்று சொல்லு என் தம்பி சொன்ன மாதிரி இவங்க பரம்பரை கருவாவதற்கு முன்பே என் முன்னோர்கள் வந்து தமிழ்நாடு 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 நாடு கூட அல்ல தமிழ் உலகம் எங்களது உலகம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு உலகம் உலகம் என்று பாடிய பாவலர்கள் எமது முன்னவர்கள் கம்பன் கபிலன் இளங்கோ வல்லுவன் எல்லாரும் உலகம் உலகம் தான் உலகம் தமிழ் உலகை தமிழ் கூறும் நல்லுலகை என்று சொல்லுது தமிழ் உலகம் இடாது நாடு இல்ல நாடு தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் மற்ற இனத்தவரெல்லாம் வந்து குடியேறியவர்கள் இந்திய துணைக்கண்ட முழுமைக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் நான் பேசுறேன் பேசுறேன் அம்பேத்கர் எந்த பேசுறார் சத்தியத்தை பேசுறார் உண்மையை பேசுறார் இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்கு தான் உரிமை உண்டு அது தமிழ் பேரினத்திற்கு மட்டும்தான் என்கிறார் தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடறி பார்ப்பாங்கிறான் பெரும்பாவளன் பாட்டன் பாரதி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சி அல்லும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் தமிழ்நாடு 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 மூச்சுக்கு முன்னூறு தர போயிட்டான் பாடினதுக்கு பின்னாடி வச்சியலா அதுக்கு முன்னாடி வச்சியலா பேர் என்னது இதுல என்ன கொடுமைன்னு

நம்ம பாட்டன் சோமசுந்தர பாரதி கியாபி விஸ்வநாதம் அண்ணல் தங்கோ நமது முன்னவர்கள் வைத்த முழக்கத்தை தமிழாக்கி கொண்டவர்கள் பிச்சை எடுத்தே வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க நில்லடா சொன்னவே நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் அதை எடுத்துக்கிடுவாங்க எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் ஒன்னு கூட உருப்படி கிடையாது தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் தமிழ்நாடு என்று பெயர் சுட்டதை விரும்பல எம்பிட்டு பெரிய வேலையை செஞ்சிருக்காங்க எல்லாம் பிளான் திட்டமிட்டு அழிப்பிடலாம் திட்டமிட்டு பண்ணிட்டான் எப்படி இருக்கு தமிழ்நாடு நாலு நவம்பர் ஒன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கிறவர் அதுதான் இப்ப ஜூலை பதினெட்டு ஏன் வருதுன்னா சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிராக வருது நான் ஒரு கொடியை தமிழ்நாட்டு கொடியை நானா தூக்கின என் முன்னவர்கள் தூக்கியது அதற்கு எதிராக ஒரு கொடி தமிழ்நாட்டு கொடி சரிவா பிடிக்கிறேன் எந்த கொடி தமிழ்நாட்டு கொடின்னு மக்கள் பேர் வச்ச அண்ணா பேர் வச்சனால தான் நாங்க தமிழ்நாட்டு நாளாக கொண்டாடுவோம் இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களும் தம்பி உதயநிதி அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுறதில்ல அவருக்கு ஸ்டாலின் பேர் வச்சனால தான் கொண்டாடுவாங்க இது உலகத்தில் இந்த மாதிரி ஆட்சி செய்யறதுக்கு திராவிட மாடல் எங்க நடக்கும் சொல்லுங்க எங்க நடக்கும் எண்ணில் இருந்து பிரிந்து போனால கன்னடர் தெலுங்கர் துழுவர் மலையாளி எல்லாருக்கும் அவனுக்கு புத்தாண்டு எதுன்னு தெரியும் கன்னடமும் கழிதெழுந்தும் கவின் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் பிறந்ததுவே என் தாய் தமிழில் ரத்த துளிகளில் பிறந்த மொழிகளுக்கு எல்லாம் அவனுக்கு புத்தாண்டு தெரியும் எனக்கு தெரியாது ஏன் ஏன் தலைவன் இல்லை தலைவன் இல்லை ஸ்ரீராமல் அவர்கள் முதன் முதலா ஆந்திர மாநிலத்தை பிரிக்கணும் மொழிவழி மாநிலம் பிரிக்கணும் கேட்கிறாரு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் போராட தொடங்குறாரு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தொடங்குகிறாங்க அப்போ சாம்பவ சாம்பவமூர்த்திங்கிற ஒரு வீட்டில் போய் இங்கே தான் சென்னையில் உண்ணாவிரதம் இருக்கார் சாகுமரை உண்ணாவிரதம் முதல்ல அந்த போராட்டத்தை வந்து நேரவர்கள் வந்து அதை அதை கன்சிடர் பண்ணுவோம் அதை யோசிப்போம் அப்படின்னு விட்டுடுறாரு ஆனால் அதை பற்றி அவர் சிந்திக்கிறதாவோ அதில் கவனம் செலுத்துவா தெரியலன்னு மறுபடி சாகுமறை உண்ணாவிரதம் அறிவிச்சு தொடர்ந்து போராடுறார் அப்போ அக்டோபர் பத்தொம்போது தொடங்கி செப்டம்பர் பதினஞ்சு அதாவது நள்ளிரவு முடிந்த பனிரெண்டு மணிக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதியை பதினஞ்சு பதினாறு அந்த ரெண்டு அந்த நாள் முடிந்த அந்த நாள் பிறக்கிற அதிகாலையில் உயிர் நீத்துகிறார் கடும் போராட்டங்களை ஆந்திர நிலப்பரப்பு செய்து எல்லா மா மாவட்டங்களும் கொந்தளித்து பெரும் போராட்டம் கலவரம் அந்த கலவரத்தில் சுட்டு ஏழு பேர் ஆந்திரர்கள் தெலுங்கர்கள் இறந்து போகிறார்கள் அது பெருங்கலவரம் ஆயிடுது சென்னையிலையும் போராட்டம் அவர் உடலை தூக்கிட்டு போகிறாங்க இன்னைக்கு அண்ணா சாலை அன்னைக்கு மவுண்ட் ரோடு பெரும் பேரறி பெரும் கூட்டம் அலையலையாக மக்கள் அதில் அப்போதைய பிரதமராக இருந்த ஐயா ஜவஹர்லால் நேரு அவர்கள் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அவர் பதினாறில் இறந்துடுறாரு அது பத்தொன்பதாம் தேதி மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்படுங்கிற ஒரு கோரிக்கை அறிக்கையை வெளியிட்டார் அதோட கலவரம் அடங்கிடுது அதுக்கப்புறம் மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்படுது உங்களுக்கு தெரியுது இப்போ நம்முடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்கள் பனிரெண்டு கோரிக்கைகளை வைக்கிறார் பனிரெண்டு கோரிக்கைகள் அதில் முதல் இது வந்து மொழிவெளி மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் சென்னை மாகாணம்னு இருக்குது இங்கே சென்னை ராஜ்யம் சென்னை மாகாணம் அதை தமிழ்நாடு என்று பெயர் சுட்டணுங்கிற கோரிக்கையை முதன் முதலாக வச்சு வைக்கிறார் அது உட்பட தொடர் பயணத்தில் எல்லாருக்கும் வகுப்பு வேறுபாடு இல்லாமல் ஒரு சமமான பயணம் சம வகுப்பு பயணம் இருக்கணும் வெளிநாட்டவர்கள் வந்தால் நடனம் போன்ற ஆடம்பரமான நிகழ்வுகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும் அவர்களுக்கு சைவ உணவை நமக்கு ஏற்புடையதா இல்லையாங்கிறது அவர் வச்ச கோரிக்கையும் பனிரண்டு அரசு அதிகாரிகள் எல்லாம் கதராடை அரசியல் தலைவர்கள் ஆடம்பரம் இல்லாமல் எளிமையாக இருக்கணும் விவசாயிகளுக்கெல்லாம் அறுபது விழுக்காடு வார வாரம் குத்தகை அப்படி சொல்லி தேர்தல் முறையில் சீர்திருத்த வேணும் தொழில் கல்வி அப்படி ஒவ்வொன்றா இருக்குது இந்தி மட்டுமே அலுவல் மொழியாக இருக்கக்கூடாது பொது இடங்களில் ஆபாசம் கூடாது இப்படி பனிரெண்டு இது போன்ற பனிரெண்டு கோரிக்கைகளை வைத்து உண்ணாவிரதம் இருக்க அதில் ஒன்று தமிழ்நாடு என்று பெயர் சுட்டப்பட வேண்டும் என்பது அதுக்கு எழுபத்தாறு நாட்கள் ஆனால் அதில் எழுபத்தி நாட்கள் இருந்துக்கார் பொட்டி ஸ்ரீராமல் அவர்கள் எண்பத்தி ரெண்டு நாட்கள் உண்ணா இருந்து உயிர் தியாகம் நம்முடைய தாத்தா எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணார் உயிர் தியாகம் செஞ்சிருக்கார் யாரும் கண்டுக்கல இந்திய பற்றாளர்கள் தாத்தா காமராஜ் வரைக்கும் திரும்பி கூட பார்க்கல அவருக்கு ஆதரவாக போய் கக்கன் அவர்கள் போய் நிறுத்துங்க உண்ணாவிரதின்னு சொல்றாங்க ஐயா ஜீவானந்தம் அவர்கள் மார்சல் இந்த மாதிரி மாப்போசி அவர்கள் இவர்கள்லாம் போய் கேட்குறாங்க கொஞ்சம் நிறுத்திடுங்க இருங்க போராட்டத்தின் அவர் செத்தாலும் ஜாவனை ஒழிய நான் போராட்டத்தை திரும்ப பெற மாட்டேன்னு சொல்லி இருந்து போராடுறார் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் போராட தொடங்குறார் அப்புறம் பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போய் அரசு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க அவர் மருத்துவத்தை ஏற்கவே இல்லை மருத்துவம் செஞ்சுக்கிற விரும்பலை அப்போ பதிமூணை பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உயிர் தியாகம் செஞ்சிடறார் இறந்துடுறார் ஐம்பத்தி ஆறில் இறந்துடுறார் அந்த கோரிக்கை அப்படியே இருக்குது அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஜூலை பதினெட்டிலே தமிழ்நாடு என்று இதுக்கு பெயர் வைக்கிறார் இதில் அண்ணாவே பேசினதற்கு என் அன்பு பிள்ளைகள் என் அருமை தம்பிதங்கள் வலையொலியில் இருக்குது கேட்கலாம் ஏற்கனவே இதற்கு தமிழ்நாடு என்றுதான் பெயர் இருந்தது ஆனால் இடையில் மறக்கப்பட்டது மறைக்கப்பட்டது நாம் திரும்பி அதற்கு தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிறோம் என்று அவரே சொல்றார் ஏற்கனவே இருந்தது தமிழ்நாடு இருந்தது ஆனால் இவர்கள் திராவிடர்கள் நாங்கள் தான் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தோம் என்றார் வரலாற்றை திரித்து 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 சொல்வார்கள் இப்போது அவர்களுக்கு வந்து பெரியாரும் பொருட்டல்ல அண்ணாவும் பொருட்டல்ல கருணாநிதிக்கு முன் கருணாநிதிக்கு பின் அதான் இவர்கள் எழுத நினைக்கிற வரலாறு இப்பவே நவீன தமிழகத்தை செதுக்கிய சிற்பி என்ன சுப்பி என்னத்தை நவீன என்ன சிற்பி செஞ்ச வேலை என்ன சாலைக்கு பேர் கருணாநிதி சாலை மருத்துவமனையா கருணாநிதி இந்த நெடுஞ்சாலையா அந்த கிழக்கு கடற் சாலையா அது கையா கருணாநிதி பேர் ராஜீவ்காந்தி பேர் ஏ அது ராஜராஜ சோழன் பெரு வீதிடா அதுக்கு பேரு இவங்க எப்படிப்பட்ட ஆளுக எங்களுக்கு தெரு இருக்கும் தெரு காமராஜர் தெரு கக்கன் தெரு வாவுசி தெரு இவங்களுக்கு நகர் கே கே நகர் ஜே நகர் எம்ஜிஆர் நகர் நகர் எடுத்துக்கிறாங்க எங்களுக்கு ஒரு தெருவை போட்டு விட்டுருவாங்க ஏன்னா நாங்கள் தெருவில் தெரியிற பய மக்கள் ஐட்டம்ல திரத்தி திரத்தி பீகாரி அடிக்கலாம் பாரு அதே மாதிரி நான் ஒரு நாள் ஒரு நாள் உன்னை வெளுக்கலைன்னா பார்த்துருங்க என்ன என்ன சேட்டர் எல்லாம் வரலாறு அப்படி எழுதுறது இப்போ என்னன்னு கேளுங்க இப்ப எங்க பார்த்தாலும் நூலகமா கருணாநிதி நூலகம் நீ வச்சுட்டு போ வச்சுட்டு போ ஒரு நாள் நான் வருவேன் தூக்கிட்டு நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த வள்ளல் பாண்டித்துறை தேவர் படிப்பகம் என்று மாத்துவேன் நீ சங்கரதா சுவாமி சங்கரதாசு கலையரங்கத்துக்கு இருந்த கலையரங்கத்துக்கு பேரை மாத்தி வைக்கிற வைக்கிற அவர் பேரை வைக்க வேண்டியது தானே அதான் என் தம்பி கலைஞன் சொல்றாருல ஐயா தமிழறி மணியனை போய் பார்த்தேன் நான் முத முதல் நம்ம கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட போனேன் அவர் சொல்லிட்டாரு நான் கட்சியில் நேரடியாக வேணாம் சிம்மான் நான் நிறைய கட்சியில் இருந்துட்டேன் அதனால் உங்கள் கட்சிக்கு வர்றது அவ்வளோ இதாக இருக்காது என்ன அறிவு சார்ந்த சொத்துக்களை எல்லாம் உங்களுக்கு தரேன் நான் பயன்படுத்து உங்கள் அறிவை உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறேன்னு சொன்னேன் சரின்ட்டு அப்போ ஒன்று கேட்டார் சீமா இன்னைக்கு நீங்கள் ஆட்சியை கைப்பற்றினாலும் இந்த நாட்டை சரி செய்ய ஐம்பது ஆண்டுகள் ஆகுமே ஐம்பது ஆண்டு கால தீமையை சரி செய்ய ஐந்து ஆண்டுகள் போகாது அன்னைக்கே அவர் சொன்னார் அதை தான் அவர் தம்பி சொல்றார் இவங்க எல்லாம் கோட்டம் கட்டிக்கிடுவாங்க கோயில் கட்டிக்கிடுவாங்க சமாதி கட்டிக்கிடுவாங்க போய் சிதைங்களை எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் நினைவிடத்தை போய் ஒரு தடவை அடக்கம் பண்ண இடத்த ஒரு தடவை பாரு உனக்கு வெறி வந்துச்சுன்னா நீ நல்ல தமிழ் ரத்தம் ஓடுதுன்னு அர்த்தம் உனக்கு நீங்க எல்லாம் எங்கே படுத்திருக்கிறிய எங்கே படுத்திருக்க நீ எங்க தாத்தா காமராஜ் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சமகால ஆளுக தான் பிறர் எங்க அண்ணாவர்களும் அவங்க ரெண்டு பேரும் சுதந்திரத்துக்காக இந்த நாடு விடுதலை வேண்டும் என்று போராடி ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காங்க பேர அண்ணா இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி சிறைக்கு போனது கேட்டது உண்டா எங்களுடைய ஐயா நல்லகன் அவர்களை விட ஒரு வயது பெரியவர் ஐயா கருணாநிதி அவர்கள் ஆனால் எங்க ஐயா போராடி சிறைக்கு சென்று சுருட்டால் மீசையை சுட்டு மீசை முடி ஒவ்வொன்றாக புடுங்கி சித்திரவதை செய்த போதும் விடுதலை போராட்டத்திலிருந்து விலை கொள்ள முடியும் விலையாத புரட்சியாளன் எங்க ஐயா நல்லகன் அவர்கள் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு வார்டு கவுன்சிலர் பதவி கூட அனுபவிச்சது இல்லை வார்டு கவுன்சிலர் கூட இல்லை கருணாநிதி அவர்கள் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு செய்தி இல்ல ஆனால் உலக புகழ் பெற்ற இரண்டாவது ஒரு கடற்கரையிலே நீங்கள் ஆக்கி ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல எல்லாம் படுத்து கிடக்கிற ஏக்கர்ல எங்கடா எங்க தாத்தா சீவாரவணத்துக்கு எங்கடா சிங்காரவணனுக்கு எங்கடா நினைவிடும் இருக்கு ரத்தமணி சீனிவாசன் சிறை எங்க ஐயர் சார் பண்டிதன் பாட்டனுக்கு வணக்கம் செலுத்தம்னா அங்கே போய் சித்த மருத்துவமனையில் போய் மாறு அளவில் ஒரு ம மரப்பாச்சி பொம்மை தண்டி வச்சிருக்கேன் வரலாற்றை திருப்பி எழுதுவோம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் ஒரு நாள் தமக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு திராவிட அடையாளம் இல்லாம சிதைச்சு தூய தமிழர் அடையாளத்தை நிறுவன நீ பாதிடேன்